வல்ல பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம், வசனமெல்லாம் நிறைவேறுதே. வல்லமையோடும் மகிமையோடும் வந்திடும் நேரம் நெருங்குதே. வல்ல பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம், வசனமெல்லாம் நிறைவேறுதே. வல்லமையோடும் மகிமையோடும் வந்திடும் நேரம் நெருங்குதே. அல்லேலூயா ஆமேன், அல்லேலூயா ஆமேன், அல்லேலூயா, அல்லேலூயா ஆமேன், அல்லேலூயா ஆமேன், அல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான பரிசுத்த சகோதர சகோதரிகளே, பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்த ஆவியானவராலும் உங்களுக்கு சமாதானமும் கிருபையும் உண்டாவதாக. இந்த நாளில் நான் உங்களை காலை வாழ்த்துதலோடு இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்று கொள்ளுகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன், வல்லமையிலே நாம் பலப்படுவதற்கு, வல்லமையால் நாம் நிரப்பப்படுவதற்கு, வல்லமை உள்ளவரை நாம் அறிகிற அறிவிலே வளர வேண்டிய அவசியம் உண்டு. யாரிடத்திலே வல்லமை இல்லையோ அவர்களிடத்திலே நாம் நம்பிக்கை வைக்கும்போது நாமும் வல்லமை அற்றவர்களாகத்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் பல பொருட்கள் மேல் நம்முடைய நம்பிக்கைகள் இருக்கிறது. இது எனக்கு உதவி செய்யும், இவர்கள் எனக்கு உதவி செய்வார்கள், இவர்களிடத்தில் எனக்கான காரியங்களை செய்யக்கூடிய வல்லமை இருக்கிறது என்று சொல்லி சில நேரங்களிலே நம்முடைய நம்பிக்கைகள் நம்மை அப்படிப்பட்ட வழிகளில் நடத்துகின்றது. ஆனால் அது உண்மையான அறிவு அல்ல. ஒரு குழந்தை இருக்கிறது என்று வைத்து கொள்ளுங்கள். அந்த குழந்தை தன் தகப்பனுடைய வல்லமையை, தன் தகப்பன் தனக்காக செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் அறிகிற அறிவுக்கு நேராக அந்த குழந்தை வளரும்போதுதான் அந்த தகப்பனுடைய எல்லா தன்மைகளையும் பலனையும் வல்லமையையும் அது சுதந்தரித்து கொண்டு தன்னுடைய எதிர்காலத்தை அது வாழ்ந்து காட்ட முடியும். அதை போலத்தான் தேவனை அறிகிற அறிவு நமக்கு சரியாக இருந்தால் அவரிடத்தில் என்ன இருக்கிறது, என்ன இல்லை, எதை அவர் செய்வார், எதை அவர் செய்ய மாட்டார் என்கிற அறிவு நமக்கு உண்டாகும் போதுதான் அவருடைய வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், சுதந்திரிக்க முடியும். இன்றைக்கு மந்திரவாதிகளிடத்தில் மனிதர்கள் போகிறார்கள், பல கோயில்களுக்கு மனிதர்கள் அலைகிறார்கள், ஓடுகிறார்கள், பிரயாசப்படுகிறார்கள். பலவிதமான நம்பிக்கை, மூட நம்பிக்கைகளிலே வல்லமை கிடைத்துவிடும் என்று நம்பி பல தீய காரியங்களை மனிதன் செய்து வருகிறான். மனிதன் தன்னுடைய அறிவினாலே வல்லமையை சுதந்தரித்து விடலாம் என்று எண்ணுகின்றான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் தம்முடைய வல்லமையினாலே சகலத்தையும் சிருஷ்டித்திருக்கிறார். அந்த சிருஷ்டிப்புகளில் இருக்கிறவைகளையெல்லாம் நீ அறிந்து கொள்ளுவதற்கு உன்னுடைய அறிவாற்றலை நீ அதிகரிக்கும் போது முடியும். அது வல்லமை அல்ல, அது தேவன் உனக்கு கொடுத்திருக்கிற ஞானத்தினாலே நீ பலனடைந்து சில காரியங்களை செய்வது. ஆனால் வல்லமை என்பது உன்னுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. அது தேவனை அறியும் போது மட்டும்தான் உனக்கு கிடைக்கும். ஆபிரகாமினுடைய வாழ்வில் எல்லாம் இருந்தது. அறிவுபூர்வமாக யுத்தம் பண்ணுவதற்கு யுத்த வீரர்கள் இருந்தார்கள். அவனுடைய ஆஸ்தியை பெருக்கிக் கொள்வதற்கு அங்கே எல்லா விதமான அறிவுபூர்வமான காரியங்களும் இருந்தது. ஆனால் அவைகளை ஆளக்கூடிய குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய வல்லமை அவனுக்கு இல்லாதிருந்தது. நான் சொல்லுகிறது உங்களுக்கு புரியும் என்று எண்ணுகிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமுக்குடைய வாக்குத்தத்தங்களை அவன் சுதந்தரிக்கிறதற்கு அவனிடத்தில் வல்லமை இல்லாதிருந்தது. வாக்குத்தத்தம் திரளாய் பெருகுவாய், கடற்கரை மணத்தனையாய் பெருகுவாய், உனக்குள்ள எல்லா சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படும், நீ ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான், நீ சபிக்கிறவன் சபிக்க, எல்லாம் இருந்ததுங்க. ஆனாலும் அவன் அதை சுதந்தரித்து கொள்ளுகிற வல்லமை. நீங்கள் வேதத்தை வாசித்து பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாய் அவன் தேவனை அறிய ஆரம்பித்த போதுதான் வந்தது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த காலை வேளையில் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனை அறிவதற்காக என்ன செய்திருக்கிறீர்கள்? எவ்வளவு பிரயாசப்பட்டிருக்கிறீர்கள்? ஆபிரகாமுக்கு தேவன் தன்னை தெரியப்படுத்தினார். ஆபிரகாமுடைய வாழ்வில் தேவன் தன்னை ஆபிரகாமுக்கு தெரியப்படுத்தினார். பல முறை தேவன் அவனுடைய பட்சமாய் இறங்கி வர வேண்டியது இருந்தது. பல முறை அவனுக்காக தேவன் கல பல காரியங்களை செய்ய வேண்டியது இருந்தது. பல முறை பரலோகத்தின் வல்லமையை அவனுக்கு அவர் காண்பிக்க வேண்டியது இருந்தது. இறுதியாக அவரே இறங்கி வர வேண்டியது இருந்தது. தேவதூதனை அனுப்ப வேண்டியது இருந்தது. இத்தனை காரியங்கள் எழுபத்தைந்து வயதிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது வயது வரை அவரை அறிய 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 அவனுக்கு வழிகளை உண்டாக்கினார். அவனை அவனுக்கு தம்மை அவர் வெளிப்படுத்தினார். அவன் அறிய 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 அவன் வல்லமை உடையவனாக மாற்றப்பட்டான். இன்றைக்கும் இந்த கால வேளையில தேவனை அறிகிற அறிவை பற்றி கொண்டிருப்பதற்கு உங்களையும் என்னையும் தேவன் அழைக்கிறார். அவரை அறிவதற்காக ஆபிரகாம் செய்த ஒவ்வொரு காரியங்களும், ஒவ்வொரு சூழ்நிலையில் ஆபிரகாமுக்கு தேவன் அனுமதித்த ஒவ்வொரு காரியங்களையும் நாம் தொடர்ந்து வருகிற நாட்களில் தியானிக்க இருக்கிறோம். ஒன்று செய்யுங்கள், ஆபிரகாம் தன்னை தேவனை அறிவதற்கு முழுமையாய் ஒப்பு கொடுத்திருந்தான். ஆகையினால தான் ஆண்டவர் ஒவ்வொரு தடவையும் அவனை சந்திக்கும் போதும், அவனுடைய வாழ்வில் பல காரியங்களை அனுமதிக்கும் போதும் அதற்கு அவன் தகுதி உடையவனாய் காணப்பட்டான். நீங்களும் நானும் அவரை அறிவதற்காக நம்மை முழுவதுமாய் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவர் பேசும்போது, ஆண்டவர் நம் மண்டையில் வரும்போது, ஆண்டவர் நமக்காக காரியங்களை செய்யும்போது அதை அடையாளம் கண்டு கொண்டு சோர்ந்து போகாமல் ஆபிரகாம் ஒவ்வொரு சூழ்நிலையிலேயும் முன்னேறி சென்றான், முன்னேறி சென்றான், முன்னேறி சென்றான். ஆகையினால் தான் அவன் தேவனை அறிந்து கொண்டான் இறுதியாக. அதை குறித்து நாம் தொடர்ந்து வருகிற காலங்களிலே தியானிப்போம், ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஒரு மனிதன் தன் தகப்பனை பிறந்தது முதல் வளருகிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாய் அறிவது போல பரலோகத்தின் தேவனை நாங்கள் அறிய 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 உம்முடைய வல்லமையால் நாங்கள் நிரப்பப்படுவோம் என்பதை குறித்து தியானித்து வருகிறோம்.
உம்மை அறிவதற்கு எங்களுடைய அறிவு குறைவுள்ளது ஆண்டவரே, எங்களுடைய புத்தி குறைவுள்ளது ஆண்டவரே, எங்களுடைய ஞானம் குறைவுள்ளது. உம்முடைய வல்லமையால் நாங்கள் நிரப்பப்படுவதற்கு எங்களிடத்தில் எந்த தகுதியும் இல்லையா. தகுதி இல்லாத எங்களை தகுதியாய் மாற்றுகிற உம்முடைய கரத்தில் நாங்கள் காலை வேளையில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா, ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் ஆளுகை செய்யும், எங்களை நீர் ஆளுகை செய்யும், எங்களை நீர் ஆளுகை செய்யும். உம்முடைய ஆளுகையின் கீழ் நாங்கள் பலப்பட வல்லமைப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் நிச்சயமாய் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நம்புகிறேன். தேவன் உங்களை வல்லமைப்படுத்தி தேவனை அறிகிற அறிவின் மேன்மேலும் உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. இதை நீங்களும் மற்றவர்களுக்கு அறியப்படுத்துங்கள், தெரியப்படுத்துங்கள். அதன் பலனை தேவன் உங்களுக்கு கட்டளையிடுவார். God bless you.